மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம். மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.
சுகர் வந்துச்சு சொல்லி டாக்டர்கிட்ட போகிறாங்க. அவர் டாக்டர் என்ன கேட்குறாரு? உங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சா, உங்கள் தாத்தாவுக்கு இருந்துச்சான்னு கேட்குறாரு. சுகருக்கு வந்தது இவர் எதுக்கு போய் அவங்கெல்லாம் கேட்குறாங்க? ஏன்னா ஒருவேளை இது மரபு ரீதியாக இருக்கும் அப்படின்னு அவர் ஐடென்டிஃபை பண்ணுறாரு. இப்போ அதாவது அவசியம் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு 12 வயதுக்கு கீழே ஜாதகம் பார்க்க தேவையில்லைங்க. பரிகாரம்னு கேட்டிங்கன்னா தூக்கத்துக்கு பரிகாரம். அதேமாதிரி செவ்வாயும் இதுக்கு திரிகோணத்தில், சூரியன் இதுக்குள்ள திரிகோணத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நீட்டு எக்ஸாம் எழுதுவாங்க. இவங்க தான் எழுதுவாங்க. இளையராஜானா நம்ம அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னா புதனும் சூரியனும் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்தால் தான் அந்த பேரே அவருக்கு வரும். உங்கள் குழந்தைக்கு அல்லது உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வருவது வாய்ப்பு இருக்குன்னு நம்ம முன்கூட்டி சொல்லிட்டோம்னா, ஓ அன்றைக்கே அவங்க சொன்னாங்க, அப்போ இப்போ தான் வந்திருக்குது அப்படின்னு அவங்க கொஞ்சம் தைரியமாக செயல்படுவாங்க. முகமது அப்படின்னா என்ன? இறைவனின் அடிமை, அப்படி தான் பேர் வரும். என்ன பேர் வச்சாலும் ஒரு அர்த்தத்தோடு தான் பேர் வைப்பாங்க. அர்த்தமில்லாத பெயர் வைப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. நான் சொன்ன மாதிரி 4 காரணங்களில் குரு இருக்குது, அல்லது குரு வக்கரமாக இருக்குது, அல்லது பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
மருத்துவ ஜோதிடம்னா என்ன சார்?
ஒரு ஜோதிடர்கிட்ட எதுக்காக ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா, எனக்கு திருமணம் நடக்குமா, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், நான் எப்போ பொருளாதாரத்தில் நிறைவடைஞ்சிருவேனா, அல்லது எனக்கு கடன் இருக்குது எப்போ தீரும், எனக்கு குழந்தைகள் எப்போ பிறக்கும், இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க இல்லைங்களா. இதில் ரொம்ப முக்கியமானது நோய். இந்த நோய் எனக்கு எப்போ தீரும்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் நிறைய வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறேங்க, ஆனால் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், 4 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு தீர்வாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்க ஒரு ஆப்ஷன் எடுக்கிறாங்க. என்னென்னா, எதுக்கு ஜாதகத்தை பார்த்துடலாம், அதில் எப்படி சரியாக இருக்கும், எப்படி இருக்கும், என் தலையெழுத்து இப்படித்தானா அப்படின்னு நொந்து போய் கடைசியாக அவங்க எடுக்கிற இடம் வந்து டாக்டர்களுக்கு பிறகு ஜோதிடர்கள் நாடுறாங்க. அப்போ இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி சொல்கிறது தான் ஜோதிட மருத்துவத்துடைய வேலைங்க.
பொதுவாக பார்க்குற பாரம்பரிய ஜோசியத்துக்கும் மருத்துவ ஜோசியத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் சார்?
பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்கம்மா. பாரம்பரிய ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம் வேறு வேறு இல்லைங்க, எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் அதை நம்ம அதை கொஞ்சம் உள்ளே போய் டீப்பாக எடுத்து சொல்கிறோம். இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் ஜோதிடம் வித்தியாசம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் படித்தது வந்து ராஜநாடி முறையில் படிச்சிருக்கிறேன். ஜோதிடத்தையே ராஜநாடி மெத்தடில் எங்கள் ஆசான் வந்து கா பார்த்திபன் சார் வந்து சொல்கிறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டான நோய்கள் பற்றி சொல்கிறாங்க. இந்த நோய்கள் தான் வந்து அந்த ஜாதகருக்கு வழி வழியாக வருங்க. ஏன்னா இங்கே எல்லாமே மரபு ரீதியாக தான் வந்துக்கிட்டு இருக்கு எல்லாத்துக்குமே. அதாவது அது வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சுகர் வந்துச்சு சொல்லி டாக்டர்கிட்ட போகிறாங்க. அவர் டாக்டர் என்ன கேட்குறாரு? உங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சா, உங்கள் தாத்தாவுக்கு இருந்துச்சான்னு கேட்குறாரு. சுகருக்கு வந்தது இவர் எதுக்கு போய் அவங்களெலாம் கேட்குறாங்க? ஏன்னா ஒருவேளை இது மரபு ரீதியாக இருக்கும் அப்படின்னு அவர் ஐடென்டிஃபை பண்ணுறாரு. ஒரு வீட்டில் யாருக்காவது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ரத்தம் தொடர்பான பிரச்சனை இருந்துச்சுன்னா, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் மரபு ரீதியாக வர்றது தாங்க. அப்போ மரபு ரீதியாக வர்றது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒருத்தர் சுகர் வந்துச்சுன்னா பிளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணுறாங்க. அதில் வந்து சுகர் லெவல் கூட இருக்குது, கிரியேட்டின் லெவல் கம்மியாக இருக்குது, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ மரபு ரீதியாக வர்றது எப்படி செக் பண்ண முடியும்? அவங்க வந்ததுக்கப்புறம் வேணால் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். நான் நாட்டு வைத்தியர்களுக்கு நாடி பிடிச்சி பார்ப்பாங்க, வாதம், பித்தம், கபம், நாடி இதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. வருவதற்கு முன்னாடி எப்படி பார்க்க முடியும்னா ஜாதக கட்டத்தில் தான் பார்க்க முடியுங்க. அதுக்கு தான் இந்த மருத்துவ ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறோம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். இப்போ பாரம்பரிய ஜோசியம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் வந்து குழந்தைக்கு வந்து ஜாதக நோட் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ மருத்துவ ஜோதிடம் எந்த வயசுலேருந்து சார் பார்க்கலாம்?
அப்படிலாம் இல்லைங்க. இப்போ 30 நாள் முடிஞ்சதே குழந்தை பிறந்து 30 நாள்லேயே எழுதுறாங்க. ஆனால் ஒரு வயசு வரைக்கும், ஒரு வயசுக்கு அப்புறம் எழுதுறது நல்லது. என்னையை பொறுத்த வரைக்கும் அதாவது அவசியம் இல்லாமல் ஒரு குழந்தைக்கு 12 வயதுக்கு கீழே ஜாதகம் பார்க்க தேவையில்லைங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது முடியலை, தொடர்ந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துச்சுன்னா தேவை ஏற்பட்டால் மட்டும் அந்த 10 வயசு கீழே, அந்த 12 வயசு கீழே ஜாதகம் பார்க்கலாம். மற்றபடி தேவையில்லாமல் 12 வயசுக்கு மேலே தான் பார்க்கணுங்க. தேவையில்லாமல் பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க.
இப்போ இந்த மாதிரி சில பேருக்கு வந்து ஜாதகம் பார்த்தே வந்து இந்தந்த முறையில் நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குணமாகும் அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
நல்ல கேள்விங்க. இப்போ ஒரு ஜாதகத்திலங்க 12 கட்டங்க இருக்குது இல்லைங்களா? அதில் இந்த கேது அப்படிங்கிற கிரகம் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சுன்னா, சரி அது எங்கே முக்கியத்துவம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ரிஷபம், கடகம், கும்பம் இந்த 3 கட்டங்களில் எங்கேயாவது இந்த கேதுங்கிற கிரகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாரம்பரிய வைத்தியம் அவங்களுக்கு செட் ஆகுங்க. ஏன் அப்படின்னா கேதுவை வந்து நம்முடைய தாய் வழி தந்தை வழிலாம் சொல்கிறாங்க. பாரம்பரிய வைத்தியம் நம்ம நாட்டு முறைகளான சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, வர்மங்கள் இது மாதிரி மருத்துவம் அவங்களுக்கு செட் ஆகும். ராகுங்கிற கிரகம் அவங்களுக்கு வலுவாக இருந்தது, முக்கியத்துவம் அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆங்கில மருத்துவம் அவங்களுக்கு சரியாக வரும். அப்போ நம்மகிட்ட வர ஜாதகங்கள் பார்க்கும்போது தொடர்ந்து மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கேங்க, ஆனால் சரியாக வரல அப்படின்னா ராகு அவங்க ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்டே எடுங்க, அதான் உங்களுக்கு சரியாக இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம். நம்ம என்ன எடுக்கணும், எதை தேடணுங்கிற குழப்பம் வருது இல்லைங்களா? அந்த குழப்பத்தை சரி பண்ணுறது தான் இந்த மருத்துவ ஜோதிடத்தோட நோக்கமுங்க.
உடல் சார்ந்த ப்ராப்ளத்துக்கு மட்டும்தான் மருத்துவ ஜோசியம் பார்க்கலாமா? இல்லை இப்போ எல்லாருக்கும் மன ரீதியான பிரச்சனைகள் இருக்குது சார், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது, அதுக்கும் மருத்துவ ஜோதிடம் வந்து நாடலாமா?
அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உடல் வேறு மனம் வேறுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி இல்லை இல்லைங்களா? உடலில் தானே மனசு இருக்குது, மனசு இல்லாமல் உடலும் இயங்க முடியாது இல்லைங்களா? ரெண்டும் சேர்ந்து தான் இயங்க முடியும். இப்போ நம்ம உடல் தனியாக மனசு தனியாலாம் இயங்க முடியாதுங்க, சரிங்களா? அப்போது மனம் இங்கே சரியாக இருந்தால் மட்டும்தான் உடலும் இயங்க முடியும். உடல் வேணும் அப்படின்னாலும் மனசு இருக்கணும். உடல் சரியில்லைனாலும் மனசு கெட்டு போயிடுது இல்லைங்களா? டாக்டர் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்வாங்க. மனசு சரியில்லைனாலும் உடம்பு கெட்டுரும், உடல் சரியில்லைனாலும் அவங்க ஒருத்தருக்கு அல்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்போ அல்சருங்கிறது உடல் சார்ந்த விஷயம்.
வயிற்று புண்ணாயிருது, குடல் புண்ணாயிருது இருக்குன்னா அவங்க எந்த நேரமும் எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. அதை சொல்லுவாங்க, என்ன அல்சர் அந்த மாதிரி டென்ஷன் ஆகிட்டே கிடக்குறான் அப்படின்னு திட்டுறாங்க இல்லைங்களா? அப்போ உடல் சரியில்லைனாலும் மனசு கெட்டுரும், மனசு சரியில்லைனாலும் உடல் கெட்டுரும். அப்போ நீங்கள் மனநலம் சார்ந்த விஷயம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சிக்கல், இன்றைக்கி இருக்கிற வாழ்வியல் முறை, இது டிப்ரெஷனுக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாமே பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டுருக்குறோம். பொதுவாக 6 மணிக்கு மேலே நம்ம தமிழர்கள் 6-7 மணிக்கு மேலே அன்றைய நாளை முடிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம நைட்டு 10 மணி 11 மணிக்கு தான் வீடு போய் சேர்றோம். 10-11 மணிக்கு தான் சாப்பிட்றோமே நைட்டு. அப்புறம் நம்மளுடைய டைஜஷன் ஏரியா டிஸ்டர்ப் ஆகுது. டைஜஷன் ஏரியா டிஸ்டர்ப் ஆயிடுச்சுனாலே மனம் சார்ந்த பிரச்சனை, தூக்கம் கெடுது. தூக்கம் கெட்டாலே இங்கே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே மெட்டபாலிசம் முதற்கொண்டு எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ நைட் லேட்டாக தூங்கி காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறவங்க இருக்காங்க, லேட்டாக எந்திரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகும் பொழுது நம்ம அடுத்த நாள் காலையில் வந்து எந்த வேலையும் சரியாக ஓடாது. ஆனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா பசி எடுக்காது. காலையில் நிறைய பேருக்கு பசி எடுக்காது. சென்னைக்குள்ளே இருக்கிற நிறைய பேர் நைட்டு தான் பார்க்குறேன், 11 மணி 12 மணிக்கு தான் நைட்டு டின்னர் எடுத்துக்கிறாங்க. டின்னர் அந்த 11 மணி 12 மணிங்கிறது ஆழ்ந்த தூக்கத்துக்கான நேரம். ஆனால் அப்போ தான் இவங்க சாப்பிட்றாங்க. அப்போ கல்லீரல்லாம் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் நம்ம வேலையை கொடுத்தோம் அப்படின்னா அந்த கல்லீரல் வந்து சம்மந்தம் இல்லாமல் வேலை செய்யும்போது நம்மளே ஓவர் டைம் பார்த்தா டயர்டாயிரும். அப்போ இன்னர் ஆர்கன் அப்படி தானேங்க. அப்போ கல்லீரலுக்கு வேலையை அதிகப்படியாக கொடுக்குறோம். இந்த மாதிரி அது உள்ளுக்குள்ளே தேவையில்லாமல் மாறி மாறி நடக்கும் பொழுது இங்கே நமக்கு தூக்கமும் மாறுது, உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சூடு ஏறுது. சூடு ஏறும்போது எல்லா பிரச்சனையும் வரத்தான் செய்யும். இதுதான் மனநல பாதிப்பாக நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம லைஃப் ஸ்டைலையும் உணவு முறையும் மாற்றணுங்க.
லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு தூக்கத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. தூக்கமின்மைக்கு வந்து மருத்துவ ஜோதிடம்ல ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்?
பரிகாரம்னு கேட்டிங்கன்னா தூக்கத்துக்கு பரிகாரம் கேட்டால் தூக்கம்தான் பரிகாரம் இல்லைங்களா? இப்போ நேரத்துக்கு தூங்கி நேரமே எந்திரிக்கணுங்க. அப்போ நாங்கள் ஐடி பீப்புளாக இருக்கோம், நாங்கள்லாம் என்ன சார் பண்ணுறதுன்னா வேறு வழியே இல்லை, அவங்க மாற்று ஏற்பாடு தான் பண்ணிக்கிறணும். ஏன்னா இங்கே நம்ம வந்து வெளிநாட்டுக்காரங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க ஐடி பீப்புள்ஸு. இங்கே நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க பகலில் வேலை பார்த்துட்ருக்கோம். அப்போ நம்ம தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை பார்த்துட்டு தான் ஆக வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இது என்னன்னு சொல்கிறதுங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. அப்போ இதுக்குள்ளே நம்ம ஏதாவது நம்ம சரி பண்ணிக்க முடியுமா? அப்போ நமக்கு வீக்லி ஆஃப் கிடைக்குது, சாட்டர்டே சண்டே லீவு கிடைக்கிறாங்க. அன்றைக்கி ஒரு நாள் அவங்க ஆயில் பாத் எடுத்துக்கலாம், அன்றைக்கு ஒரு நாள் அவங்க வந்து நான்வெஜ் அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி குறைச்சிட்டாலே வேலை அதிகமாக கொடுக்காமல் இருந்தாலே அது ரெஸ்ட் எடுக்கும். அது ரெஸ்ட் எடுத்தால் நம்ம மைண்டும் உடம்பும் ரிலாக்ஸ்ட் ஆயிரும்.
சாபம் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி காலத்துலேருந்து நம்ம ஒரு விஷயம் நம்ம பழகியிருக்கோம்.
சொல்லிட்டு
அந்த விஷயத்துக்கு மருத்துவ ஜோதிடத்தில் வந்து பரிகாரம் இருக்கா சார்?
நாங்கள் எங்களுடைய ராஜநாடி மெத்தடில் யாருக்கும் சாபம் தோஷம் வாக்கு விட்டுறது, இந்த மாதிரி கன்னி பெண்ணோட சாபம் வந்துருச்சு அப்படிலாம் சொல்கிறது இல்லைங்க. ஏன்னா இங்கே எனக்கு நான் வாங்கிட்டு வந்தது நான் அனுபவிச்சே ஆகணும். அவங்க நமக்கு சாபம் விட்டு தான் இங்கே நமக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்க. அதனால் பரிகாரம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏற்கனவே கேட்டது போல் தூக்கத்துக்கு டிஸ்டர்ப் ஆகுது, அதுக்கு என்ன பண்ணால் தூங்குறது தான். அப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அது இப்போ நான் ஒன்றும் இல்லைங்க, கீழே விழுந்துடுறாங்க ஒருத்தவங்க, முழங்காலில் அடிபட்டுருது, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது? ஹாஸ்பிட்டல் போய் கட்டு போடணும், அதான பரிகாரம். அதை விட்டு போட்டு நான் கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தால் நடக்காது இல்லைங்களா? தெய்வத்துணை வேணுங்க. ஆனால் நான் பரிகாரம் பண்ணுனா அது பரிகாரத்துக்காக, நான் தேவைக்காக இறைவனை கும்பிட தேவையில்லை, அவன் எப்போதுமே இருக்கிறான் இல்லைங்களா?
நவகிரகங்கள் இருக்குல்ல சார், அதில் மருத்துவத்துக்கு ரிலேட்டடான நவகிரகம் எது சார்?
மருத்துவத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே இங்கே அந்த 9 கிரகங்கள் தான் இங்கே காரணமாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஜாதக கட்டத்துலையும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு பிளேஸ்மெண்ட்டில் இந்த கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா? இதுதான் அவங்களுடைய லைஃப்பை வந்து தீர்மானம் பண்ணுது. அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுக்கு வரக்கூடிய கணவரோ அல்லது மனைவியோ, அவங்களுக்கு குழந்தைங்க, அவங்களோட எதிர்காலம், பொருளாதார இது, அவங்களுடைய உடல் நலம், இது எல்லாமே வந்து அந்த 9 கோள்கள் தான் தீர்மானம் பண்ணுது. இப்போ நாங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல உட்காருதோ அது தொடர்பான சிக்கலை அவங்க அனுபவிப்பாங்க. அதுக்குண்டான தீர்வையும் அதுவே கொடுக்குங்க. அப்போ இந்த கிரகங்கள் தான் இந்த நோய்க்கு காரணமான, ஆமாம், ஆனால் இதுதான் அதுக்கு தீர்வும் இல்லை, தீர்வும் அதுதான் இல்லைங்களா? எனக்கு தீர்வு கொடுக்கறது தான் இங்கே வந்து சிக்கலையும் கொடுக்கும், சிக்கலை கொடுக்கறது இங்கே தீர்வையும் கொடுக்குங்க. இப்போ நீங்கள் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதைத்தான் நாங்கள் வந்து உடல் நலத்துக்கு மெயினாக பார்ப்போம். எல்லா ஜோதிட முறையும் செவ்வாய் தான் உடல் நலத்துக்கு பார்க்குறாங்க. செவ்வாய் மட்டும் இல்லைங்க, எல்லா கிரகமும் அதுக்குண்டான பிரச்சனையும் இங்கே கொடுக்கும், அதுக்கான அடையாளமாக அதுவாக தான் இருக்குங்க. இப்போ நீங்கள் சந்திரன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தூக்கத்துக்கு கேட்பீங்க. சந்திரன் தான் வந்து மனோகாரகன்னு சொல்கிறாங்க. அப்போ மனம் சரியாக இருந்தால் நல்லா தூக்கம் வரும், மனம் சரியில்லைன்னா தூக்கம் வராது. அப்போ சந்திரன் தான். இப்போ இப்படி இருக்கவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்க தேவை. நான் என்ன சொல்கிறேன்னா இதுதான் தீர்வு. இதுக்கு என்னென்னா, அவங்க ஃபுல் மூன் இருக்கு இல்லைங்களா, பௌர்ணமி அன்னைக்கு அவங்க வந்து வெறும் காலில் செப்பல் இல்லாமல் கொஞ்சம் தூரம் அப்படியே உலாவலாம். ஏழை பெண்கள் தாய்மார்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம், அன்னதானம் கொடுக்கலாம். இது மாதிரி செய்யும்போது அவங்க மனசு சாந்தி அடையுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தூங்கலாம். அன்றைக்கு வந்து அவங்க அதிகப்படியான உணவுகள் எடுத்துக்காமல் இலகுவான உணவுகள், கஞ்சி சாதம், இந்த மாதிரி லைட் ஃபுட் எடுத்துக்கிட்டால் அவங்க இந்த தூக்கங்கிறது, டிப்ரெஷன் இருக்காங்க. ஒரு சில நேரம் இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் அவங்க ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே இருப்பாங்க. அவங்க எல்லாமே இந்த மாதிரி லைட் ஃபுட் எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்குங்க.
அடுத்தது வந்து நீட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு எக்ஸாம் இருக்குது. எல்லா மாணவர்களும் அதனால் நிறையா பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ யார் யாரெல்லாம் நீட் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ ஜோதிடம் மூலயமா சொல்ல முடியுமா சார்?
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். அவங்க ஜாதகத்தில் புதன், செவ்வாய், சந்திரன் இந்த 3 கிரகமும் அதிகாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அது வந்து வலுப்பெற்றிருந்தால், அதாவது புதன் முக்கியமான கிரகம் என்ன அப்படின்னா உங்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மிதுன ராசி, அந்த 4 கார்னரில் எங்கேயாவது புதன் இருந்தது அப்படின்னா, அதேமாதிரி செவ்வாயும் இதுக்கு திரிகோணத்தில், சூரியன் இதுக்கெல்லாம் திரிகோணத்தில் இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நீட்டு எக்ஸாம் எழுதுவாங்க. இவங்க தான் எழுதுவாங்க. பட் இவங்க பாஸ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா அப்படிங்கிறது அவங்கவுங்க கோச்சாரத்தை பொறுத்து அது முடிவு செய்யும்.
அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்க டாக்டர் ஆவாங்க.
இப்போ ஜாதகம் இருந்துச்சுன்னா அவங்களோட கிரகம் வச்சு நீங்க சொல்ற மாதிரி அவங்க மருத்துவர் ஆவாங்களா இல்லையான்னு சொல்லிட முடியும். இப்போ ஜாதகமே ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா நீங்க எப்படி சொல்ல முடியும் சார்?
ஆமாங்க, ஜாதகமே இல்லை அப்படின்னா நாங்கள் நாம நாடின்னு ஒன்று வச்சுருக்குறோம். ராஜநாடி இல்லையா, நாம நாடின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அது என்னென்னா பேரை வச்சே சொல்கிறது. பேரை வச்சு அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் இப்படி தான் இருக்கும்னு நம்மளால் யூகிக்க முடியுங்க. இப்போ மியூசிக் டைரக்டர் இளையராஜான்னு இருக்கிறாரு. இளையராஜானா நம்ம அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னா புதனும் சூரியனும் முக்கியத்துவம் அடைஞ்சிருந்தால் தான் அந்த பேரே அவருக்கு வரும். இளைய அப்படின்னா புதனுங்க, ராஜானா சூரியன். அப்போ சூரியனும் புதனும் அவர் ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு. அது இளைய புதன் தான் வந்து மியூசிக்கு, நடனம், இந்த கலைகள், பேச்சு திறமைகள் அல்லது இந்த மாதிரி மீடியா எல்லாத்துக்குமே வந்து புதன், சந்திரன் இதெல்லாம் முக்கியமாக வரும். இந்த புதன் வரும்போது கம்யூனிகேட் வரும். அப்போ அவர் இளையராஜா அந்த புதன் அதிகமாக வந்துட்டனால தான் அவர் மியூசிக்குள்ளேயே வர்றாரு இல்லைங்களா? அது மாதிரி அவங்கவுங்க பேர்லேயே சொல்லலாங்க. இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, எடுத்ததையே வந்து உங்கள் பிரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பிரியா அப்படின்னு அவங்க வீட்டில் ஒருத்தவங்க டெக்ஸ்டைல் ஃபீல்ட்லையோ டீச்சர் லைன்லேயோ இருப்பாங்க. அவங்க வீட்டில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அதாவது என்ன சொல்கிறேன், டைஜஷன் ஏரியாவில் பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸு, இந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள் வந்து சிக்கல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக வந்து இருக்குங்க. இது வந்து ஜாதகமே இல்லாமல் பேரை வச்சு சொல்ல முடியுங்க.
இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய தோல் நோய் வருது, ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறாங்க. இந்த தோல் நோய்க்கு வந்து மருத்துவ ஜோதிடம்ல சொல்ல முடியுமா சார்?
ஆமாங்க, ஐடி ஃபீல்டுக்கு அதிகமாக உடல் உழைப்பு இருக்காது. அவங்க ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்த்துட்டே இருக்கனால பிளட் சர்க்குலேஷன் ஸ்லோவாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி காலே வந்து மத மதப்பாயிரும். உட்காடுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மத மதப்பாக இருக்கும். உட்காந்து இப்படி எப்போ பேர் சிஸ்டத்துலேயே இருக்கிறதுனால இந்த இடம் ஃபுல்லாக வெயிட் இருக்கும். பட் இது வந்து அவங்களுக்கு உடல் உழைப்பு இல்லாததுனால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுங்க. ஆனால் நீங்கள் தோல் நோயின்னு கேட்குறதுனால தோல்னு வந்துட்டாலே அங்கே புதன் தான் வந்துடும். ஏன்னா புதன் வந்து ஜாதக ரீதியாக புதன் வந்து கம்யூனிகேட் கொடுக்கக்கூடிய ஜாதகம். தொடு உணர்ச்சி, யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்காங்க அப்படின்னா தொட்டு கூப்பிட்டா கூட இது இங்கே நமக்கு சென்ஸ் ஆகுது இல்லைங்களா? அதுக்கு வந்து காரணம் அந்த கம்யூனிகேட் பண்ணுறது. அதே மாதிரி கேட்கும் திறன், பேசுகிற திறன், இது எல்லாமே வந்து புதன் தான் வரும். இப்படி உட்காந்துட்டே இருக்கிறனால அவங்களுக்கு அதிகப்படியான வேர்வை வெளியே போகிறது இல்லை. ஏன்னா ஐடி பீப்புள்ஸ் வந்து ஃபேன் இந்த ஏசிலேயே உட்காந்துருப்பாங்க, வேர்வை அதிகம் போகாது. அப்படிங்கும்போது பிளட் சர்க்குலேஷன் உள்ளுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கிறதுனால தேவையில்லாத கழிவுகள் வெளியே ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லையா? அப்போ வந்து பிளட்டு வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை வரத்தான் செய்யுங்க.
இப்போ சில பேருக்கு அவங்களுக்கு அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி உடல் ரீதியாக பாதிப்படைய போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா என்ன மாதிரி பரிகாரம் சார் அவங்களுக்கு சொல்லுவீங்க?
ஓகே, அதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்க்குறது. இந்த ஜாதகத்தில் இந்த பிளேஸ்மெண்ட்டில் இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு பேர் வச்சு கேட்ட மாதிரி கட்டத்தை வச்சு சொல்லிடலாம். உங்கள் வீட்டில் ஹார்ட் ரிலேட்டடாக யாருக்காவது பிரச்சனை இருக்குதா? இப்போ செவ்வாய் வந்து முக்கியத்துவம் அடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் எங்கெல்லாம் முக்கியத்துவம் அடையும் அப்படின்னா, செவ்வாய் ஆட்சி அடைகிற இடம், உச்சமாகிற இடம், நீசமாகிற இடம், இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. அப்போ மேசம், ரிஷபம், துலாம், விருச்சகம், இந்த மாதிரி 4 இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து முக்கியத்துவம் அடையும். இப்படி ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் முக்கியத்துவம் அடைஞ்சுன்னா அவங்க வீட்டில் வந்து பிளட் ரிலேட்டடாக பிரச்சனை இருக்கும். இது நீங்கள் ஓப்பனாகவே சொல்லிடலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது பிளட் ரிலேட்டடாக பிபி அல்லது பிபி ஹையாவோ ப்ரெஷராகவோ இருக்கலாம், ஹெச்பி லெவல் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்க ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள், இந்த 4 இடங்களில் செவ்வாய் இருக்கும். இன்னும் 4 கார்னர்லேயும் கூட செவ்வாய் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். செவ்வாய் வக்கரமாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். வேறு கிரகங்களோட பரிவர்த்தனையாக இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அப்போ இது எதையாவது சொல்லி வரவங்களாம் உங்களுக்கு இப்படிலாம் இருக்குது இப்படிலாம் வரும்னு சொல்லி அவங்கள பயமுறுத்துற நோக்கம் இல்லைங்க. முன்கூட்டியே சொன்னால் அவங்க கொஞ்சம் அவேர்னஸாக இருப்பாங்க இல்லைங்களா? அதுக்காக சொல்கிறதா இந்த மருத்துவ ஜோதிடமே தவிர உங்கள் வீட்டில் இந்தந்த நோயெல்லாம் வந்துடும் இப்படியெல்லாம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறது இல்லை. ஏன்னா ஒரு நிறைய வீடுகளில் நம்ம பார்க்குறோம், யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த தாய்மார்கள் அல்லது அந்த பாட்டி இவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என் பிள்ளைக்கு வந்து யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, யாரோ ஏவி விட்டுட்டாங்க, என் வீட்டுக்கு வந்து எவனோ அந்த காசெல்லாம் வெட்டி போட்டாங்களாம் வந்து நான் கிராமத்தில் வந்ததுனால நிறைய பேர் சொல்லி புலம்புவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, சாமியாட்ட போய் மந்திரிக்கிறது, எலும்புச்சம்பளம் கொடுக்குறது, திருநீர் மந்திரிக்கிறது, அதெல்லாம் செய்யிட்டு அது நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஆனால் ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னா மருத்துவம் பார்க்குறது தான் மரியாதைங்க. அதை தவிர்த்து வேறு என்ன செஞ்சாலும் ஒரு மன திருப்திக்கு வேணால் செய்துக்கலாம். அப்போ ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி இருக்குங்க உங்கள் குழந்தைக்கு அல்லது உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வருவது வாய்ப்பு இருக்குன்னு நம்ம முன்கூட்டி சொல்லிட்டோம்னா, ஓ அன்றைக்கே அவங்க சொன்னாங்க அப்போ இப்படி தான் வந்திருக்குது அப்படின்னு அவங்க கொஞ்சம் தைரியமாக செயல்படுவாங்க இல்லைங்களா? அதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காகத்தான் இதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லைங்க.
இப்போ பெயர் வச்சு அவங்களோட ஜாதகம் சொல்லலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ அவங்க வந்து கிறிஸ்டியன் ஒரு முஸ்லீம் அந்த மாதிரி வேற மதம் சார்ந்தவங்களா இருந்தால் அவங்க பேர் வந்து கண்டிப்பாக வித்தியாசமாக தான் இருக்கும். அவங்களையும் நீங்கள் வந்து சொல்லிட முடியுமா சார்?
சொல்லலாங்க. எந்த மார்க்கமாக இருந்தாலுங்க பேருன்னு ஒன்று வந்துட்டால் அர்த்தம்லாம் வைக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஹிந்து மதத்தை விட இஸ்லாத்துலேயும் கிறிஸ்டின்லையும் ரொம்ப அர்த்தத்தோட பேர் வைக்கிறாங்க. ஹிந்துக்கள் தான் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க பேர் தான் கண்டிப்பாக வச்சாங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு சாமி பேர் வச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேர் வைக்கிறாங்க, டஸ்ஸு புஸ்ஸுன்னு பேர் வருதுங்க. ஆனால் எப்படி பார்த்தாலுமே ஒருவேளை நமக்கு அந்த பேர் புரியலைன்னா அவங்க அப்பா அம்மா பேர் எடுத்து சொன்னால் இவங்களது ரூட்டில் வந்துருங்க. ஏன்னா நான் யார் அப்படின்னா எங்கள் அப்பா அம்மாவோடைய தொடர்ச்சி, என் பிள்ளை யாருன்னா என்னுடைய நீட்சி, இப்படித்தானே போகும். இல்லைன்னா நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவை நான் தேர்ந்தெடுக்கலை, ஒரு தாய் தந்தையருக்கு நான் பிள்ளையாக பிறந்தேன். நான் அதே மாதிரி நான் எனக்கு இந்த பிள்ளை தான் பிறக்குன்னு நான் டிசைட் பண்ண முடியாது. எனக்கும் பிள்ளைங்க பிறக்கிறாங்க, ஏன் அந்த மாதிரி பிள்ளைங்க பிறக்கணும், நான் ஏன் இவங்களுக்கு பிறக்கணும் அப்படிங்கிறது நம்ம முடிவு பண்ண முடியாதுங்க. அதுவாக நடக்கும். அப்போ அதோட லூப் லூப்பாக தான் வரும். அப்படிங்கிற போது எந்த பேராக இருந்தாலும் இப்போ நீங்கள் இஸ்லாத்தில் கேட்டிங்கன்னா அவங்க பெரும்பாலும் வந்து முகமதுன்னு பேர் வைப்பாங்க. முகமது அப்படின்னா என்ன? இறைவனின் அடிமை, இறைவனுக்கு அடிமை அவங்க, அப்படி தான் பேர் வரும். என்ன பேர் வச்சாலும் ஒரு அர்த்தத்தோடு தான் பேர் வைப்பாங்க. அர்த்தம் இல்லாத பெயர் வைப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை, இல்லைங்களா? அப்படி வைக்கவே கூடாது. அவங்க அர்த்தம் இல்லாமல் எந்த பேர் வைக்கவே மாட்டாங்க. இப்போ வரைக்கும் அதை அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இறைவன் அடிமை அப்படின்னா அடிமைன்னு வந்துட்டாலே நம்ம ஜாதக ரீதி அவங்க ஜாதகத்தில் சனி வந்து முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கும். சனி முக்கியத்துவம் அடைஞ்சிருந்தால் பொதுவாக நம்ம என்ன சொன்னோம், சனியும் சந்திரனும் வந்து வெளிநாடு கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு சொல்லுவோம். அதனால தான் முஸ்லீம்ஸ் நிறைய பேர் வெளிநாடுல இருக்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல் சம்மந்தமான தொழில் பண்ணுறது, பேகு, ஷூ இதெல்லாம் வந்து தோல் சம்மந்தமான தொழில் இல்லைங்களா? அதனால தான் அவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பேட்டா ஷோரூமு, செப்பல் ஷூ மார்ட்டு, பேக்கு விற்கிறது, ஃபேன்சி ஸ்டோர் இதெல்லாமே அவங்க தான் வச்சுருப்பாங்க.
ம்
அதே மாதிரி வெளிநாட்டு பொருட்கள்லாம் இறக்குமதி பண்ணி வியாபாரம் பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே இஸ்லாத்தில் வச்சுருப்பாங்க.
ம்
அப்போ கிருஷ்ணாரிட்டி கேட்குறீங்க. கிருஷ்ணாரிட்டி பெரும்பாலும் அந்த வழிமுறையாக தான் வைப்பாங்களே தவிர ஒன்று அந்த அலெக்சாண்டர் அந்த மாதிரி ஏதாவது மன்னர்கள் பேர் வைப்பாங்க, இல்லைன்னா அவங்களுடைய அந்த மேரி, இயேசு கிறிஸ்து அந்த மாதிரி பேர்கள் தான் வைப்பாங்க. எதுவாக இருந்தாலுங்க அர்த்தம் ஒன்று தான். இப்போ நீங்கள் மேரின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேரி அப்படிங்கிறது அந்த மாதாவுடைய பெயர். அவங்க வீட்டில் கண்டிப்பாக சந்திரன் அதிகாரமாக இருக்கும், முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கும். அப்போ சந்திரன் அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கட்டிடத்துறையில் இருப்பாங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருப்பாங்க, விவசாயம் பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் ஒருத்தவங்க டீச்சராக இருப்பாங்க. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, மேரி டீச்சர்னு நிறைய பேர் டீச்சர் இருந்தாங்கன்னா, கிருஷ்ணாரி டீச்சர் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தவங்களுக்கு மேரின்னு பேர் வந்துடும். மேரி அப்படின்னா மாதா, அம்மா, அம்மாங்கிறது சந்திரன் தான், இப்படி சொல்லலாங்க.
ஓகே சார். இப்போ வந்து நிறையா ஆண்களுக்கு, சில பெண்களுக்கு கூட வந்து கொரட்டை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
ஓகே,
அது வந்து மருத்துவ ரீதியான ஒரு பிரச்சனை தானா? அப்படி இருந்துச்சுன்னா அது மருத்துவ ஜோதிடத்தில் எப்படி சார் அதை நீங்கள் பரிகாரம் சொல்வீங்க?
இல்லைங்க, உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா குரட்டை அப்படிங்கிறதே வந்து அதிகப்படியான கொழுப்பு, உணவு பாதையில் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது, மூச்சுக்குழலில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்போது அதிகப்படியான கொழுப்பு இருக்குது, அதிகமான உணவு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குரட்டை பிரச்சனை இருக்குங்க. அதனால தான் சொல்கிறது, காலையில் வந்து ராஜா மாதிரியும் மதியம் மந்திரி போலவும் ராத்திரி பிச்சைக்காரன் போல் சாப்பிடணும்னு நம்ம பழமொழி சொல்லுவாங்க. காலைல ஃபுல்லாக சாப்பிடணுமா நிறைவாக, ஏன்னா காலைல சாப்பிட்டுட்டு வேலைக்கு போவாங்க இல்லைங்களா. மதியம் வந்து அளவாக சாப்பிட்டா போதும், ஏன்னா வேலை அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே வேலை நம்ம அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டோம். இரவு வந்து சும்மா கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், அது பிச்சைக்காரன் போல் சாப்பிட்ணுமா, அது மாதிரி நம்ம சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு குரட்டை வராதுங்க. நீங்கள் குரட்டை அதிகமாக வரவங்களுக்கு பாருங்கள், வயிறு பெருசாக இருக்கும், தொப்பை விழுந்திருக்கும். அப்போ என்னென்னா தேவையில்லாத காற்று உள்ளே இருக்கனால அந்த காற்று வெளியே போக முடியாமல் மூச்சுக்குழலுக்கும் உணவு குழலுக்கும் டிஸ்டர்ப் ஆகும்போது, நுரையீரலில் டிஸ்டர்ப் ஆகும்போது தான் நமக்கு குரட்டை வருது. அப்போ கண்டிப்பாக அவங்க முதல்ல வயிறை குறைச்சே ஆகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், என்னமாவது பண்ணி வயிற்றை குறைச்சிட்டாலே அது ஃப்ரீ ஆயிடுவாங்க
இப்போ திருமணமான நிறையா பேருக்கு வந்து குழந்தையின்மை அப்படின்ற பிரச்சனை இப்போ ரொம்ப காமனாக ஆயிட்டு இருக்கு. அதுக்கு வந்து தீர்வு சொல்ல முடியுமா சார்?
சொல்லலாங்க. ஒரு அவங்க இப்போ கப்புள்ஸ் வர்றாங்கன்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா குரு அப்படிங்கிற கிரகம் 4 கார்னரில் எங்கேயோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு இயற்கையாகவே தாமதமாகும். அப்போ அவங்க கல்யாணம் நம்ம முன்னாடி சொல்லிடலாம், கொஞ்சம் டிலே ஆகுங்க, நீங்கள் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டோடு தான் நீங்கள் குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி என்னங்க ட்ரீட்மெண்ட்டு அப்படின்னா, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஃபஸ்ட்டு குழந்தை அல்லது ஒரு குழந்தைக்கு அப்புறம் ஒன்று வந்து இருந்து களைய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கலைஞ்சிருச்சுன்னா கூட ஐயோ இது கூட ஏதோ தோஷமா அப்படிலாம் நினைப்பாங்க, பெண் சாபம் அவங்க வீட்டில் இருக்குது அப்படிலாம் சொல்லி பயமுறுத்த விரும்புறதில்லை. இது இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் நடக்கும். ஒன்று கொஞ்சம் டிலே ஆகி பிறக்கும், அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தங்கும். அப்போ குரு 4 காரணங்கள் எங்கேயாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி சிக்கல் இருக்கும். அவங்களுக்கு அந்த மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருக்கும், அப்படி இல்லாட்டி கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். அதுதான் ட்ரீட்மெண்ட். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து இந்த நான்வெஜ்ஜில் வந்து முக்கியமாக இந்த முட்டையும் சிக்கனையும் நம்ம அவாய்ட் பண்ண சொல்லுவோம். இந்த கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு, பிசிஓடி நீர்க்கட்டி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை சரியாக இல்லாமல் இருக்குங்க, கூட மாட்டேங்கலாம் சொல்லுவாங்க. இந்த ஐவிஎஃப்லாம் செயற்கை கருவூட்டல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து சிக்கனையும் முட்டையும் அவாய்ட் பண்ணிட்டாலே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அவங்க வந்து பெண்களாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி ஆயில் பாத் எடுக்கணுங்க. ஆண்களாக இருந்தால் புதன் சனி ஆயில் பாத் எடுக்கணும். இப்படி எடுக்கும் பொழுது உடம்புல வந்து ஹீட்டு அதிகப்படியான பித்தம் குறைஞ்சு அவங்களுக்கு கருமுட்டை அதிகமாகும், ஆண்களுக்கு விந்தணுக்கள் அதிகமாகும். அப்படிங்கும்போது சீக்கிரம் குழந்தை ஆரோக்கியம், நம்ம குழந்தை பெற்றுக்கிறது முக்கியம் இல்லை, ஆரோக்கியமான குழந்தை பெற்றுக்கிறது ரொம்ப முக்கியம்.
பிசிஓடி பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து நிறையாவே பிரச்சனைகள் வர்றது உண்டு. பிசிஓடியாக இருக்கட்டும், இல்லை அந்த சமயத்தில் மட்டும் சில பெண்களுக்கு அதிக வலி வந்து ஏற்படுறது உண்டு. இதெல்லாமும் நீங்கள் மருத்துவ ஜோதிடத்தில் சொல்லிட முடியுமா?
சொல்லலாங்க, சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி 4 காரணங்களில் குரு இருக்குது, அல்லது குரு வக்கரமாக இருக்குது, அல்லது பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இப்போ கூட பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சானிட்டரி நாப்கின் அதுவே வந்து நிறைய பேருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துதுங்க. அது நிறைய பெண்களுக்கு, ஏன்னா சென்சிட்டிவான ஏரியா இல்லைங்களா, அந்த தேவையில்லாத கழிவுகள் வெளியில் வரும்போது இதில் இருக்க ஜெல், அந்த சானிட்டரி நாப்கினில் இருக்கிற ஜெல்லு வந்து நிறைய பெண்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துது, அலர்ஜி ஏற்படுத்துது. இதுக்கு முன்னாடி நம்ம பெரியவங்க எங்கள் அம்மா காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாதாரண கிளாத் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைங்க. எல்லாம் ஒரு டஜனில் பிள்ளை பெற்று போட்டாங்க கிராமத்துலலாம். இப்போ எப்போ இதெல்லாம் வந்ததோ, ஹைஜீனிக்குங்கிற பேரில் இதெல்லாம் வந்ததோ, தெரு தெருவுக்கு செயற்கை கருவூட்டல் மையம் உருவாயிருச்சு, டீ கடை மாதிரி. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அதை நிப்பாட்டணும். அது கார்பரேட் கையில் இருக்குது. அதெல்லாம் நிப்பாட்ட முடியுமானா முடியாது. ஏன்னா டிவியில் ஃபுல்லாக டிவி, சினிமா எங்கே போனாலும் இதுதான் விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது அவ்வளவு சேஃபாக அப்படின்னா சேஃபு தான், ஒர்க்கிங் லேடிக்கு ஓகே தான். ஆனால் நம்ம குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்காக அதை அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்கிறது என்னுடைய ஐடியா.
பொதுநலன், மருத்துவ ஜோதிடம் எல்லாத்த பற்றியும் ரொம்பவே அழகாக தெளிவாக எங்களுக்கு சொன்னீங்க சார். பார்க்குற நம்ம ஆன்மீக Glitz வியூவர்ஸ்க்கு ஒரு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
வேறு ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் பெரியவங்க சொன்னது தான், நம்ம என்ன புதுசாக சொல்ல போகிறோம். அதாவது ஏன் எதுவுமே நேர காலம்னு ஒன்று இருக்குங்க. நேர காலம்னா அப்போ நல்ல நேரம் பார்த்து செய்கிறது அதெல்லாம் இல்லைங்க. எந்த நேரத்தில் சாப்பிட்ணும், எந்த நேரத்தில் தூங்கணும், எந்த நேரத்தில் நம்ம வேலைக்கு போகணும், இதெல்லாம் ஒரு கணிதம் இருக்குது இல்லைங்களா. அந்தந்த நேர காலத்துக்கு அது செஞ்சிடணும். கரெக்டாக தூங்குற நேரத்தில் தூங்கிடுறோம், பசி எடுத்தால் சாப்பிட்றோம் இல்லைங்களா. இதை முறையாக செஞ்சுக்கிட்டு இருந்தால் போதும். இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கம் ரொம்ப சுத்தமாக செட்டே ஆகலை. அப்போ அவங்க முடிஞ்ச வரைக்கும் இலகுவான உணவுகள் எடுத்துக்கிறது நல்லது. அப்போ அசைவத்தை விட்டுறது இன்னும் பெஸ்ட்டு என்னை கேட்டால். ஏன்னா எதுவுமே வந்து செட் ஆகலை. அது வந்து மனித உடலுக்கு ஒரு அசைவத்தை, ஒரு மிருகத்தில் இருக்கக்கூடிய சதையோ ரத்தமோ எதுவும் மனிதனுக்கு தேவையில்லை, அது இன்னொரு விலங்குக்கு இல்லைங்களா. அப்போ அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ இருக்கிற பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய ஒவ்வொரு விஷயத்தையும் கான்சியஸாக பண்ண வேண்டியது இருக்குங்க. நான் ஏற்கனவே இந்த பெண்கள் விஷயத்தில் சொல்லும்போது சானிட்டரி நாப்கின் சொன்னேன் இல்லைங்களா, இது பெரிய வணிகம். அது இது ஏன்னா செயற்கை கருவூட்டலுக்கு அடித்தளமே அந்த நாப்கின் தான்.
எங்கே கோல் போட்டிருக்கான் பாருங்க. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு கோல் இருக்குது. குழந்தை பிறப்புக்கு தாமதமும் இந்த சில்லி சிக்கன் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். அப்போ ஒவ்வொன்றையும் நம்ம கான்சியஸாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணங்க.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்களோட கேள்விகளுக்கும் எங்களோட சந்தேகங்களையும் வந்து ரொம்ப அழகாக தீர்த்து வச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
நீங்கள் ரொம்ப நல்லா கேள்வி கேட்டீங்க. ஆன்மீக Glitz நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மகாவிஷ்ணுவுடன் சிறப்பு தியானம் மகா சிவராத்திரி இரவில் சக்தி வாய்ந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யவும்.